ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ வெற்றி வீரன் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ வெற்றி வீரனே போற்றி போற்றி. அன்பும் அறமும் ஆன்மாக்களின் அழகாகும். வீரமும் வெற்றியும் விண்ணாற்றல்களாகும். ஸ்ரீ வெற்றி வீரனாகிய யாம் விண்ணாற்றல்களை மண்ணுலகிற்கு அருளிட முனைகின்ற ஓர் ஈசத்துளியாவோம். தேவர்களும் ரிஷிகளும் முயன்று உருவாக்கி வருகின்ற யுக மாற்றம் என்பது தெய்வ சக்திகளையும் பூரணமாய் உள்ளடக்கியுள்ளது. அதன் பொருட்டே அனைத்து விண்ணாற்றல்களும் புவியினில் நிறைந்துள்ளது. ஏனெனில் இப்பிரபஞ்சத்தின் முழுமையான இயக்கமும் இப்பூமியில் பிரதிபலிக்கின்றது. பூமியில் வாழ்வதும் பூமியினை சார்ந்து வாழ்வதும் உன்னத நிலையாகும். இப்பிரபஞ்சத்தினில் பற்பல பூமி கிரகங்களும் உண்டு. எனினும் பூமியினை கடந்த வேறு எந்த ஒரு பிரதேசத்திலும் இறைவனை அனுபவிக்கும் ஆற்றல் பெற்ற உயிரினங்கள் வசிப்பதில்லை. ஸ்ரீ வெற்றி வீரனாகிய யாம் ஓர் காவல் தெய்வமாகவே உணரப்படுகின்றோம். எனினும் எமது பணி என்பது வெற்றிட ஆற்றல்களை பாதுகாப்பது ஒன்றே. ஏனெனில் இறை அனுபவம் என்பது வெற்றிடம் நிறைந்த மானுட ஆன்மாவினில் மாத்திரமே உருவாகும். மனம் என்பது எந்த ஒரு ஆற்றல் பெருகி உள்ளதோ அவ்வாற்றல்களால் ஈர்க்கப்படும். எனில் எதிர்மறை அல்லது நேர்மறை ஆற்றல்களில் மனதினை செலுத்திடாது வெற்றிடத்தினில் மனதினை செலுத்த வேண்டும். இறை லயம் எனப்படுவது இறைவனை இடைவிடாது சிந்தித்தல் என்பதாகும். அத்தருணத்தில் மாத்திரமே வெற்றிடம் பெருகிடும். வெற்றிடம் பெருகியிருந்தால் இறை ஒளியும் ஆற்றலும் பெருகும். வெற்றி வீரனாகிய யாம் மானுடர்களின் சிரசினில் வெற்றிடத்தினை பெருக்கிட முனைவதனைக் காட்டிலும் பெருகியுள்ள வெற்றிடத்தினை காத்திடவே முனைந்திடுவோம். ஸ்ரீசக்கர தியானத்தினை இடைவிடாது ஏற்கும் மனிதர்கள் ஓர் சத்தியத்தினை உணர வேண்டும். இறைவனை எண்ணி தியானித்து காயத்ரி மந்திரங்களை உரைத்து போற்றுகையில் உங்களுக்குள் வெற்றிடம் பெருகுவதனை உணருங்கள். வெற்றிடம் பெருகினால் சுவாசம் ஆழ்ந்த நிலையில் வெளிப்படும். மேலும் மனமும் சிந்தனைகள் அற்று நிலைத்திருக்கும். தேகம் என்பதும் சுயத்தினை இழந்து நிலைத்திருக்கும். அத்தருணத்தில் இறையாற்றல்கள் ஈர்க்கப்படும். உங்கள் சிரசு முழுவதும் ஒளி பெருகும். இவையே வெற்றிடம் பெருகியிருப்பதன் பொருளாகும். அனுதினமும் ஆழ்ந்து பூஜிப்பவர்களின் சிரசினில் வெற்றிடம் பெருகுவதனை யாம் கண்டுணர்கின்றோம். அவற்றினை கலி எனும் மாயையிடம் இருந்து காத்திடவே போராடுகின்றோம். நீங்கள் ஆற்றும் செயலினை ஆழ்ந்து கண்காணியுங்கள். பலரும் தியான நிலைகளை நிறைவுறுத்தியவுடன் அமைதியாய் நிலைத்திடாது கலி சார்ந்த செயல்களில் ஈடுபடுகின்றீர்கள். புற உலகில் நிகழ்கின்ற கலி செயல்களை அறிந்துவிட முயல்கின்றீர்கள். பலரும் தத்தமது புறப்பணிகளில் தீவிரமாய் ஈடுபடவே முனைகின்றீர்கள். வெகு சிலரே ஓரிரு நாழிகை நேரமேனும் அதே இறை லயத்தினில் நிலைத்து அமைதியாய் வீற்றிருக்க இயல்கின்றது. புறப்பணிகளை ஏற்றாலும் சிலர் அமைதியாகவும் மௌனமாகவும் இயங்குவதனை கண்ணுற்றோம். வெற்றி வீரனாகிய யாம் ஓர் காவல் தெய்வமாவோம். எம்முள் எண்ணற்ற காவல் தெய்வங்கள் கலப்புற்று நிலைத்துள்ளனர். எனில் இறை வழிபாடுகளை ஏற்று ஸ்ரீசக்கர தியானங்களை நிறைவுறுத்தும் அன்பு சீடர்கள் எங்களால் கண்காணிக்கப்படுகின்றீர்கள் எனும் சத்தியத்தினை உணர வேண்டும். பெருகிய வெற்றிடத்தினில் மென்மேலும் இறை ஆற்றல்களை ஈர்த்து சேமிக்க வேண்டும். மாறாக கலி ஆற்றல்களை ஈர்த்து வெற்றிடத்தினை நிறைப்பதனை தவிர்த்திடல் வேண்டும். தியான நிலைகளை நிறைவுறுத்திய பின்னர் அமைதியாய் நிலைத்திடவே முற்படுங்கள். புறப்பணிகளை ஏற்க நேரிட்டாலும் இறை நாமத்தினை உள்முகமாய் உரைத்திடுங்கள். அன்றி ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைப்பதும் ஆதி விளக்கு காயத்ரி மந்திரத்தினை உரைத்தவாறே பணிகளை ஏற்பதும் பெரும் பலனை ஈட்டியே அருளிடும். ஆதி விளக்கு எனும் கருவியானது பெரும் வெற்றிடங்களை உருவாக்கும் வல்லமை பெற்றது. மேலும் கலியினால் தீண்டிட இயலாத நிலையினையும் ஏற்றிடும். எனில் மந்திரங்களை உள்முகமாய் உரைத்த வண்ணமே அனைவரும் செயலாற்றுங்கள். மேலும் மந்திரத்தினால் பெருகிடும் இறை ஒளி என்பது ஆதி விளக்கின் வெற்றிடத்தினில் சேமிக்கப்படல் வேண்டும் என்றுமே பிரார்த்தித்து செயல் புரிந்திடுங்கள். ஏனெனில் உங்களது சிரசினில் சேமிக்கப்படும் இறை ஒளி எனும் பேராற்றலானது கலியினால் கவரப்படலாம். ஆனால் ஆதி விளக்கினில் சேமிக்கப்படும் இறை ஒளி என்பது கலியினால் தீண்டப்பட இயலாததாகும். ஸ்ரீ வெற்றி வீரனாகிய யாம் உங்களது சிரசினில் பெருகிடும் வெற்றிடத்தினை பாதுகாத்திட்ட நிலையில் இத்தருணத்தில் குருதியோடும் கலப்புற முனைகின்றோம். எனில் உங்களுக்குள் மேலும் மேலும் வெற்றிடம் பெருகுவதனை இனி உணரலாம். அமைதி நிலையும் இறை உணர்வும் பெருகிடும். தேவியர்களின் ஒடுக்கம் நிகழ்வதினால் எண்ணற்ற காவல் பெண் சக்திகள் எம்மிடமிருந்து விலகி இத்தருணத்தில் உங்களது உயிர் கூட்டினுள் ஒடுங்குவதனை உணருங்கள். அனைத்து காவல் தேவதைகளும் பூரணத்துவம் வாய்ந்த ஆதிபராசக்தியோடு இணைந்து பிந்துவில் ஒடுங்குகின்றனர். எனில் இப்பிரபஞ்சத்திலும் அணுக்களின் சேர்க்கை துரிதமாய் நிகழ்கின்றது என்பதனை உணருங்கள்.
ஒவ்வொரு அணுவிலும் உள்ள எலக்ட்ரான்ஸ் எனப்படும் வெப்ப அணுக்கள் தீவிரமாய் உருகத் துவங்கும். நியூட்ரான் எனப்படும் நிர்மல அணுக்களில் தீவிரமான வெற்றிடம் பெருகப் பெருக புறத்தினில் உள்ள எதிர்மறை அணுக்கள் உருகும் என்பது நியதி. அறிவு அணுக்கள் உருகி கரைந்தால் மாத்திரமே உன்னதமான பேராற்றல்கள் மிக்க பேரறிவு கொண்ட வெப்ப அணுக்கள் உருவாகும். கலியானதும் அண்டாது நிலைத்திடும். மானுடர்களின் அறிவுத்திறன் முற்றிலுமாக மாற்றியே அமைக்கப்படும். அணுக்களின் சேர்க்கையின் தீவிர தன்மை குறித்து எவரும் அறிவதில்லை. தேவியரின் ஒடுக்கமும் அணுக்களின் சேர்க்கையினை துரிதமடையச் செய்திடும். இதன் மூலம் திரைகள் பலவும் விலகிடும். வெற்றிடம் பெருகப் பெருக அணுக்களின் சேர்க்கை எனப்படும் தேவியரின் ஒடுக்கம் தீவிரமடையும். விரைந்து ஒடுங்கி வரும் எண்ணற்ற சக்தி நிலைகள் இப்பூமியில் பெருத்த மாற்றங்களை உருவாக்கும். பிரளயங்கள் தீவிரமடைந்தாலும் வெற்றிடம் பெருகிய மனிதர்கள் சாந்தமாய் வாழ்ந்திருப்பர். வெற்றி வீரனாகிய யாமும் சிவத்துளிகளோடு இணைந்து உருகிக் கரைந்து மானுட சிரசினை ஆட்சி புரிந்திடுவோம். வெற்றிடங்களை பெருக்கி இறை ஒளியினை சேமித்திட பூரணமாய் உதவிடுவோம். பெருகிடும் வெற்றிட ஆற்றல்களை கலியானது ஈர்த்துவிட முயன்றாலும் யாம் தடுத்தாட்கொண்டிடுவோம். எனினும் முயற்சிகளை மேற்கொண்டு அமைதியாய் வாழ்ந்திட முயன்றிடுங்கள். உங்களுக்குள் நிகழ்வதனை உணர முற்பட்டால் பிற மானுடர்களுக்கும் உதவிட இயலும். இறை சக்தியினை பெருக்கி பாதுகாத்திடும் யாம் அனைவருக்கும் எத்தருணத்திலும் துணை புரிவோம் என்றுணர்க. ஸ்ரீ வெற்றி வீரனின் பரிபூரண ஆசிகள்.